Hello friends, welcome to my channel. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னங்க எங்களுக்கு சட்னி செய்ய தெரியாதான்னு கேட்காதீங்க. இந்த சட்னி நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வேண்டி விரும்பி சாப்பிடுவாங்க. 10 தோசை வச்சாலும் சட்னி காலியாகிடும், இட்லி வச்சாலும் சட்னி காலியாகிடும், யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒரு தண்ணி சட்னி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா, முள்ளங்கி தண்ணி சட்னி தான். நான் தேவையானது எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், முள்ளங்கி, ஒரு வெங்காயம், 2 தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு பல், கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, இவ்வளோ தாங்க தேவையான பொருள். ஒரு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு, எல்லாத்துலேயுமே நீங்கள் ஆயில் நிறையா சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்து பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்திங்களா, நம்ம கட் பண்ணி வச்ச எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு எல்லாத்தையுமே நல்லா இது போல் வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து சட்னி வந்துட்டு எப்போ பாலும் தக்காளி சட்னி, பூண்டு சட்னி, கார சட்னின்னு வைப்பீங்க இல்லையா, முள்ளங்கி சட்னி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முள்ளங்கி வாசனையெல்லாம் வராது, பயப்படவே வேணாம். நீங்கள் இந்த மாதிரி சட்னி ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள், எல்லோரும் வேண்டி விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்களா, நான் வந்துட்டு எல்லாமே வதக்கிட்டேன். வதக்கி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அடிங்க. சூடாக போட்டு அடிச்சிடாதீங்க, நல்லா வராது. ஸோ நீங்கள் ஆற வச்சுட்டு அடித்து பார்த்தீங்கன்னா செம்மையாக வரும் சட்னி. பார்த்திங்களா, அரைச்சாச்சு. இப்போ நம்ம திரும்பியும் நம்ம வந்துட்டு அந்த பேன் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு நம்ம தாளிக்க போகிறோம். இந்த மாதிரி தாளித்து நீங்கள் வந்துட்டு தண்ணி சட்னி ரெடி பண்ணிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். முள்ளங்கி சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் சட்னி ரெடி பண்ணி கொடுங்க, அவ்வளோ ஹெல்த்தியும் கூட. பார்த்திங்களா, நம்மளோட சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக ரெடி ஆகிட்டு பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, சாப்பிடணும் போல் தோணுதில்ல, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குது. இந்த மாதிரி சட்னி நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க உங்கள் பசங்களுக்கு. இப்போ மோஸ்ட்லி நிறைய பசங்க முள்ளங்கி சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் முள்ளங்கி சட்னின்னு சொல்ல வேணாம், நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க. அவங்க ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. தோசை ரெடி ஆகிட்டு நல்லா முருவல் தோசையாக போட்டு கொடுத்து அதில் முள்ளங்கி சட்னியை ஊற்றி சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ஒரு வேளை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு எங்களோட முள்ளங்கி சட்னி. நீங்களும் இது போல் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. ஒரே சட்னியை வைக்கிறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து எல்லாரையும் அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.